கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஆண்டவர் கிருபையாக நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுப்போம். இந்த நாள் மே மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த காலவேளையிலையும் வேத வசனத்தை நாம் தியானிக்கலாம். இந்த வசனத்தின் தியானத்துக்கு ஆதாரமாக 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம், விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். விசுவாசத்தை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். விசுவாசிக்கிறவன் பேசுவான். எதை பேசுவான்? விசுவாசிக்கிறவன் எதை பேசுவான்? அதற்கு நீங்கள் அடுத்த வசனத்தை வாசிச்சீங்கன்னா, கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர் எங்களையும் இயேசுவை கொண்டு எழுப்பி உங்களோடு கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிகிறோம். விசுவாசிக்கிறவன் எதை பேசுவான்? தான் அறிந்து கொண்டதை அல்லது தான் கண்டதை அவன் பேசாமல் இருக்கவே மாட்டான். அப்போஸ்தல நடபடிகளின் புஸ்தகம் அதனுடைய 3வது அதிகாரம், அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம், அவர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். பேதுருவும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாயிருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாதே என்றார்கள். அப்போ விசுவாசிக்கிறவன் எதை பேசுகிறான்? கண்டதை கேட்டதை பேசுகிறான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவிசுவாசமான வார்த்தைகளையா? நடக்காததை குறித்து பேசுகிறீர்களா? யோசித்து பாருங்க. பேதுரு யோவான்னு சொல்கிறார்கள், நாங்கள் எதை கண்டோமோ எதை கேட்டோமோ அதை பேசுகிறோம். உண்மையாகவே அவர்கள் எதை கண்டார்கள்? இயேசு உயிர்த்தெழுந்ததை கண்டார்கள்.
எதை கேட்டார்கள்? இயேசு உயிரோடு எழுந்தார் என்று கேட்டார்கள். அதைத்தான் பேசினார்கள். அன்றைக்கு இருந்த அதிகாரிகள் சொன்னார்கள், நீங்கள் பேசக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லை, பேசாமல் இருக்க முடியாது, நாங்கள் கண்டோம், இயேசு உயிர் தெழுந்ததை கண்டோம், அவர் உயிரோடு இருக்கிறதை கண்டோம், அதை பேசத்தான் செய்வோம். எதை கேட்டோம்? இயேசு உயிரோடு எழுந்தார் என்று தூதர்களால் சொல்ல கேட்டோம். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குள்ள விசுவாசம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பேசணும். எதை பேசணும்? இயேசு உயிரோடு இருக்கிறார், இயேசு உயிர் தெழுந்தார், ஆகவே இயேசுவின் வருகையின் நாளில் நானும் உயிர் தெழுவேன், இயேசுவை நம்புகிற எல்லாரும் உயிர் தெழுவார்கள் என்று நீங்கள் பேசினால் விசுவாசம் வளரும். ஆமென், ஸ்தோத்திரம். இதைத்தான் அப்போஸ்தலர்கள் தங்களுடைய நிருபங்களிலெல்லாம் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து மிக தெளிவாக பேசியிருக்கிறார்கள். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சொல்லவில்லை, உயிர்த்தெழுதல் உண்டு என்று சொன்னார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாரும் அதை கண்டவர்கள், கேட்டவர்கள். ஆகவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில் விசுவாசம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் பேசிக்கொண்டே இருங்கள். விசுவாசிக்கிறதை பேசுங்கள். உங்கள் காதில் கேள்விப்பட்டதை பேசுங்க. கிறிஸ்துவின் வருகையை குறித்து பேசுங்க. உயிர்த்தெழுதலை குறித்து பேசுங்க. கிறிஸ்து உங்களுக்கு செய்ய போகிறத குறித்து பேசுங்க. இப்படி நீங்கள் பேச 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 உங்களுக்குள்ளேயே ஒரு விசுவாசம் வளரும் பாருங்க. அதுதான் பலன். ஆமென். ஆகவே தான் அதிகமாக பேசும்படி, விசுவாச வார்த்தைகளை பேசும்படி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த காலவேளையிலையும் உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தின் வார்த்தைகளை பேசட்டும், இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து பேசட்டும், வருகையை குறித்து பேச உதவி செய்யும். இரட்சகராம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.